வேளாளர் உறவுகளுக்கு காலை வணக்கம். நான் உங்கள் பெரியண்ணன் தேவேந்திரன். இன்று இந்த காணொளி எதற்காகனா, நம் தேவேந்திர குல சமுதாயத்தைச் சேர்ந்த இளைஞர்களுக்கு தான் முக்கியமான இந்த ஒரு காணொளியாக இருக்கும். ஏன்னா அண்ணன் தீபக் பாண்டியன் இறந்தும் ஒரு 2 வருட காலகட்டம் வரப்போகிறது. அனைத்து சோசியல் மீடியாவிலும் அனைத்து ஒரு சமூக வலைதளங்களிலும் அண்ணனை பற்றி தெரியும். இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் தெரியும். எப்படி ஒரு புத்தக புரட்சியாளர் சொல்ல ஒரு சட்டம் படிச்சிருக்க ஒரு மனுஷன் இந்த சமுதாயத்துக்காக அரும்பாடுபட்டக்கூடிய ஒரு மனிதன் சொல்ல முடியும். எல்லா மக்களுக்கும் தெரிந்திருக்கக்கூடிய விஷயத்தில் அனைத்து நம் சமுதாய இளைஞர்களும் சோசியல் மீடியாவில் அவரை பற்றி புகழாரம் சூட்டுறீங்க, வைக்கிறீங்க, அனைத்துமே பண்ணலாம். தயவு செய்து அனைத்து விதமான ஒரு எடிட்டிங் போட்டு பண்ணி அண்ணனை ஒரு பெருமைப்படுத்துறது நமக்குள்ள சமுதாயத்துக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம், வருங்கால ஒரு பிள்ளைகளுக்கும் அது இப்படி தான் அண்ணன் இருந்தார் அப்படின்னு எல்லா பேர்த்துக்குமே தெரியும்பா. இருந்தாலும் இந்த கருத்து என்ன அப்படின்னா, அண்ணன் ஒரு இப்போ நான் 2026 அதுக்கு ஒரு 2 மாதம் தான் இருக்குது. அதுக்கு முடிஞ்ச அப்படின்னா அங்கிட்டு ஒரு 5 மாதம் தான் இருக்குது, 2 வருஷம் வரப்போகுது. இன்ன வரைக்கும் அண்ணனுடைய அந்த ஒரு இறந்த இடத்தை ஒரு மணிமண்டபமாக கட்டலாம் என்று யாராச்சும் ஒரு தேவேந்திர குல இளைஞர்கள் சிந்தித்து பார்த்தீங்களா? சொல்லுங்கள் பார்க்கலாம். இப்போ இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ்புக் எடுத்துக்கிட்டால், வாட்ஸ்அப் எடுத்துக்கிட்டால், சமூக வலைதளங்களெல்லாம் அண்ணன் தீபக் பாண்டியன் தம்பி, தீபக் பாண்டியன் தம்பின்னு போடுற நம்ம இளைஞர்களுக்கு ஒரு நம்மளால் முடிந்த அளவு ஒரு மனிதன் 1000 ரூபா கொடுத்தா நம் தேவேந்திர சமுதாய இளைஞர்கள் சேர்ந்த அப்போது பல கோடிக்கணக்கான நம் தேவேந்திர சமுதாய இளைஞர் இருக்கிறோம். 1000 ரூபா கொடுக்காட்டியும் தான் கையில் உள்ளது ஒரு 100 ரூபாய் கொடுத்தாலும் பல கோடி இளைஞர்களுக்கு என்னாச்சு, ஒரு 2 கோடி 3 கோடி கூட வரும். அந்த தமிழக அரசுக்கிட்ட போய் நம்ம ஒரு கோரிக்கை வைக்காட்டி நம்ம தேவேந்திர சமுதாய இளைஞர்களாக சேர்ந்து அண்ணனை புகழை ஒட்டி அவர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்டு என்று ஒரு ஆசை இருக்கிறதா இல்லையா என்று தெரியவில்லை. ஏன்னா என்னோட மனதில் பட்டதுதான் இந்த கருத்தை நான் முன்வைக்கிறேன். ஏன்னா ஒரு சில நபர்கள், ஒரு சில இளைஞர்கள் தவறாக கூட பேசலாம். என்னடா இந்த தம்பி இந்த ஒரு அண்ணன் இப்படி பேசாரு அப்படின்னு கூட நீங்களும் மனசு வேதனைப்படலாம். அப்படி இல்லை. ஏன்னா நம்மளுடைய அண்ணன் பாடுபட்டார், ரொம்பவும் கஷ்டப்பட்டார். எங்கெல்லாம் நம்ம சமுதாய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு காட்டணுமோ காட்டினார். இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் அண்ணன் போயிட்டார். போய் ஒரு 2 வருடம் வரப்போது அவருக்கு நம்ம என்ன செஞ்சு வைக்கணும் அப்படிங்கிறத நம்ம இந்த இளைஞர்களுக்கு ஒரு முன்கருத்து வைக்கிறேன். அப்போ அண்ணனை புகழ போட்டுறோம். ஆனால் அவர் இறந்த இடத்த பாருங்க. ஐயா சந்தனக்காட்டில் வாழ்ந்த வீரப்பனோட ஐயா சமாதி இருக்கும் பார்த்தீங்களா, அதே மாதிரி தான் ஆனால் தீபக் பாண்டியனுடைய அந்த நினைவிடம் இருக்குது. அதை பார்க்கும்போது ஒரு சில வீடியோக்கள் பார்த்தேன். நம்ம சமுதாய இளைஞர்கள் எடிட் பண்ணி போடுவாங்க. இந்த இன்ஸ்டாகிராமில் பார்க்கும்போது ஒரு இதாக இருந்துச்சு, கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இப்படியாப்பட்ட ஒரு மனிதன் இந்த மாதிரி ஒரு எதுவுமே இல்லாமல் அடையாளமே இல்லாமல் வைத்திருக்கார்களே என்று கேட்டதான். அது மாதிரிப்பா அனைத்து சமுதாய நம் தேவேந்திர இளைஞர்கள் வர மே மாதம் அண்ணன் இந்த நினைவாண்டுக்குள்ளே அண்ணனுக்கு எப்படியாவது ஒரு முயற்சி செய்து ஒரு அடிக்கல் நாட்டியாவது நம் தேவேந்திர சமுதாய இளைஞர்கள் பாடுபட வேண்டும். ஏன்னா அண்ணன் போயிட்டா இருந்தாலும் ஒரு மனசு கஷ்டமாக தான் இருக்கும் யாருக்குமே. நம் சமுதாயத்தில் இப்படி ஒரு மாவீரனை இழந்துவிட்டோமே, இப்படி ஒரு தலைவனை இழந்து விட்டோமே என்று தான் ரொம்பவும் வருத்தம் அளிக்கும். இருந்த அதையும் கடந்து நம் அண்ணனுக்கு ஒரு புகழாரம் சூட்டி ஒரு நினைவுகள் வைத்து அதனை ஒட்டி ஒரு மிகப்பெரிய ஒரு மணிமண்டபமாக கட்ட வேண்டும் என்றுதான் நம் தேவேந்திர சமுதாய இளைஞர்களிடையே நான் ஒரு கருத்து முன்வைத்து கேட்டுக்கொள்கிறேன். ஆமாப்பா, மிகப்பெரிய ஒரு இது, ஏன்னா வேதனைக்குரியதான். இருந்தாலுமே நம்மளுடைய அண்ணன் இறந்தோம் அப்படின்னா நம்ம என்னென்னமோ செய்வோம். அதே மாதிரி தான் நம்மளுடைய சகோதரி இருந்தாலுமே ஒரு சகோதரிக்கு ஆறுதலாக இருப்போம். அதே மாதிரி அண்ணன் தீபக் பாண்டியனுடைய சகோதரி அவர்களுக்கும் ஒரு நம் தேவேந்திர சமுதாய இளைஞர்கள் ஒரு ஆதரவாக இருந்து அவர்களுக்கு என்ன ஒரு கஷ்டம் என்ன ஒரு பிரச்சனை வந்தாலும் அண்ணன் எப்படி இருந்து அந்த இடத்துல செய்வாரோ அதே மாதிரி நம்ம அண்ணன் தீபக் பாண்டியன் பின்பற்ற தம்பிகள் நம்மளும் அதை ஒன்றுக்கு ஒன்றா கைகோர்த்து அக்காவுக்கு சப்போர்ட்டாக ஒரு தூணுக்கு தூணாக நிற்கணும் அப்படின்னு இந்த நேரத்தில் இந்த இளைஞர்களுக்கு ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். நம்ம தேவேந்திர சமுதாய இளைஞர்கள் தயவு செய்து மீண்டும் இதை சாதாரணமாக இந்த காணொலியை பார்த்துவிட்டு சாதாரணமாக எடுத்து போயிடாதீங்க. இதை பார்த்துவிட்டு ஒவ்வொரு நம் தேவேந்திர சமுதாய இளைஞர்களுக்கும் சிந்திக்க வேண்டும். தேவேந்திர குல சமுதாயத்தில் பிறந்த அண்ணன் தீபக் பாண்டியன் அவர்களை பின்பற்றக்கூடிய இளைஞர்களும் நானும் தான் இல்லைன்னு சொல்ல, நான் நம்மளாக சேர்ந்து நம்ம எல்லா பேருமே சேர்ந்து ஒரு மணிமண்டபம் கட்டுறோம் என்று ஒரு ஆசை இருக்கிறது. அதை நம் தேவேந்திர சமுதாய இளைஞர்கள் எத்தனை பேர் ஒரு நிறைவேற்றீங்கன்னு பார்ப்போம். ஏன்னா இதை முன்னெடுத்து செய்யணும்பா, நம்ம தான் செய்யணும். நம்ம அண்ணனும் டெய்லியும் போட்டுறோம், வைக்கிறோம், புகழாரம் பண்ணுறோம், ரெடி பண்ணி போடுறோம். அதெல்லாம் இங்கே இதாக ஒன்று தான். நம்ம சமுதாயத்துக்கு இப்படி ஒரு பெருமை சேர்த்துட்டு போனாரேங்கிறது சொல்லக்கூடிய கருத்து தான். இருந்தாலும் அதற்கு மேலே என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம ஒரு மணிமண்டபம் கட்டி அண்ணனுடைய ஒரு நினைவுகளை பற்றி தான் வைக்கணும், ஒரு பெரிய லெவலில் பண்ணணும் அப்படின்னு தான் ஒரு ஆசை. அதான், வேறு ஒன்றுமே ஆசை இல்லை. இது மட்டும் தான் நம்ம தேவேந்திர சமுதாய மக்களுக்கு ஒரு ஆசை என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி. மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். ஏதோ தவறாக பேசிவிட்டால் என்னுடைய மனசில் பட்டது இந்த நம் தேவேந்திர இளைஞர்கள்.